இந்தியா பாகிஸ்தான் போர்ல பாகிஸ்தான் நம்ம மேல தொடர்ந்து வச்சிட்டு இருக்கக்கூடிய பொய்யான குற்றச்சாட்டுகளை எதிர்த்து இந்தியாவில இருந்து 59 எம்பிக்கள் 32 நாடுகளுக்கு பயணம் போக போறாங்க. யார் யாரெல்லாம் போக போறா, அவங்களுடைய நோக்கம் என்ன, எந்தெந்த நாடுகளுக்கு போக போறாங்க அப்படிங்கிறதையும் இந்தியா பாகிஸ்தான் போர்ல வந்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது cauvery news. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பிரபல தீவிரவாதியான சைஃபுல்லா கலீஃப் அப்படிங்கிறவரை இப்போ மர்ம நபர்கள் சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இதுதான் நேத்து பாகிஸ்தான் ஊடகங்கள்ல ஒரு ஹெட்லைன்ஸா இருந்தது. யார் இந்த சைஃபுல்லா கலீஃப், இவருக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. முதல்ல இந்த சைஃபுல்லா கலீஃப் அப்படிங்கிறவர் ஒரு பிரபல தீவிரவாதியா வந்து அறியப்படுறாரு. இந்த சைஃபுல்லா கலீஃப் வந்து பாகிஸ்தான்ல இயங்கக்கூடிய லக்ஸரி இ தொய்பா இந்த தீவிரவாத அமைப்புடைய ஒரு நெருங்கின தொடர்புடைய ஒருத்தராக வந்து இருந்துட்டு இருக்காரு. அந்த தீவிரவாத அமைப்புக்காக இவர் நிறைய வேலைகள்ல முன்னாடி காலங்கள்ல இருந்தே ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பா இவனுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2005 இந்தியாவில் ISSC பெங்களூர்ல வந்து ஒரு தாக்குதல் நடந்துச்சு. அந்த தாக்குதல்லையும் 2006 RSS உடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், நாக்பூர்ல இருக்கக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸ் மேல தாக்குதல் நடந்துச்சு. அந்த தாக்குதல்லையும் 2008 இந்தியாவுடைய CRPF மேல பயங்கரமான தாக்குதல் வந்து நடத்தப்பட்டுச்சு. இந்த தாக்குதலுக்கெல்லாம் தொடர்புடைய தீவிரவாதிகளுடைய தலைவராக இவ வந்து கருதப்படுறான். இந்த சம்பவத்தினால இந்தியாவில் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால மறுக்கவே முடியாது. அந்த வகையில இந்தியாவில் நடந்த இந்த 3 பெரிய பயங்கரவாத சம்பவத்துக்கும் பின்னாடி இருந்து தளபதியா ஒர்க் பண்ணது இந்த சைஃபுல்லா கலீஃப் அப்படிங்கிற பயங்கரவாதி தான். இவனை இப்ப மர்ம நபர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறதா பாகிஸ்தான் ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகியிருக்கு. இவர் வந்து நேத்து அவருடைய வீடு மட்லி அப்படிங்கிற பகுதியில் இருக்கு. இந்த வீட்டில இருந்து அவர் கார்ல வெளியில வரும்போது அந்த வழியா வந்த 3 பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, உங்களுடைய பேக் வீல்ல காத்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை என்ன காத்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை பாக்குறதுக்காக அவர் காரை விட்டு வெளியில இறங்கியிருக்கிறாரு. அப்பதான் அவர் மேல வந்து துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இந்த துப்பாக்கி சூடுல அவர் அங்கேயே உயிரிழந்துட்டதா சொல்லப்படுது. அந்த வகையில உலக நாடுகள்லேயே பிரபலமான ஒரு தீவிரவாதியா அறியப்பட்டிருக்கக்கூடிய சைஃபுல்லா கலீஃப் வந்து இப்ப இறந்தது எல்லார் மத்தியிலுமே வந்து ஒரு கவனத்தை பெற்றிருக்குன்னே சொல்லலாம். இவரை கொன்னது யாரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரிய வரல. அதை பத்தின எந்த விதமான அஃபிஷியல் அப்டேட்டும் வரல. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க இந்தியாவில் உள்ளவங்க தான் இவரை வந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான பொய்யான தகவல்களை பரப்புறதா வந்து செய்திகள்லாம் வெளியாகிருக்கு. ஸோ என்னன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பாகிஸ்தானுக்கு 2.3 ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு கடன் கொடுக்கறதா IMF வந்து சொல்லியிருந்தாங்க.
அந்த வகையில் இப்போ IMF என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுக்கு கடன் கொடுக்கறதுக்கு 11 புது கண்டிஷன்ஸை வந்து விதிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னக்கூட்டி பாகிஸ்தானுக்கும் IMFக்கும் இடையில இந்த கடன் வாங்குறது தொடர்பாக டீல் அப்படிங்கிறது வந்து போன வருஷமே போடப்பட்டிருந்துச்சு. குறிப்பாக 700 கோடி டாலர் அளவுக்கு IMF வந்து பாகிஸ்தானுக்கு கடன் கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிருந்தாங்க. அந்த வகையில் இதில் ஆல்ரெடி 110 கோடி அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தான் வந்து IMF இருந்து வாங்கிட்டாங்க. அடுத்ததா இப்போ ரெண்டாவது தவணையா 8670 கோடியை IMF வந்து விடுவிக்கிறதா வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த கடன் தொகையை கொடுக்கறதுக்கு முன்னக்கூட்டி பாகிஸ்தானுக்கு 11 புது கண்டிஷன்ஸை வந்து விதிச்சிருக்காங்க. இதோட சேர்த்து மொத்தமாக பாகிஸ்தானுக்கு IMF வந்து 50 கண்டிஷன்ஸை விதிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தொகையை தீவிரவாத செயலுக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும், இந்த தொகையை பாகிஸ்தானுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்காகவும் பாகிஸ்தானுடைய டெவலப்மெண்ட்காக மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல IMF வந்து தீவிரமாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ அதிகரிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் அப்படிங்கிறது வந்து கம்மியாகணும். ஒருவேளை அது வந்து அதிகரிச்சுது அப்படின்னா வந்து நாங்கள் உங்களுக்கு நிறைய குடைச்சலை வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி IMF வந்து டைரக்டாகவே வந்து பாகிஸ்தானை வார்ன் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் இப்போ 11 கண்டிஷன் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த தொகையை நீங்கள் எதுக்காகலாம் பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விரிவான திட்டத்தை வந்து நீங்கள் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக தீவிரவாத செயல்களுக்காக தீவிரவாதிகளுக்கு ஃப்ரீயாக வழங்கிட்டு இருந்த மானியத்தை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிசிட்டி, கேஸ் இந்த மாதிரியான அடிப்படையில் நீங்கள் தீவிரவாதிகளுக்கு வழங்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய மானியங்கள் எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி IMF இருந்து வாங்குற கடனை வந்து பாகிஸ்தான் கொடுக்கறதுக்கு டிலே பண்ணுறதுனால இப்போ IMF வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இனிமேலும் காஷ்மீரை காரணம் காட்டி எமோஷனல் பிளாக்மெயில் வந்து பண்ண முடியாது, இது மூலமாக பணத்தை டிலே பண்ணுறதெல்லாம் இனிமேல் வந்து ஏற்றுக்க முடியாது, அதனால நீங்கள் கரெக்டாக பணத்தை வந்து திரும்ப கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரியும் வார்ன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் ரீதியாக வரி அப்படிங்கிறத வந்து நீங்கள் சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விவசாய வரியை சீர்திருத்தம் பண்ணி வரி கொடுக்கறது யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சு வரி கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் IMF வந்து இப்போ நிறைய ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக IMF கொடுக்கக்கூடிய ரூபாய் 17.6 ட்ரில்லியன் பட்ஜெட்டையுமே வந்து நீங்கள் தீவிரவாத செயல்களுக்காக பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல வந்து ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 1.7 ட்ரில்லியன் வந்து வளர்ச்சி பணிகளுக்காகவும், 8.7 ட்ரில்லியனை வந்து உபரி பணிகளுக்காகவும், 2.1 ட்ரில்லியனை வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பற்றாக்குறையை தீர்க்கிறதுக்காகவும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 6.6 ட்ரில்லியனை வந்து பாகிஸ்தானுடைய இதர செலவுகளுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு IMF வந்து இப்போ வலியுறுத்தியிருக்காங்க. இதே மாதிரி 11 புது கண்டிஷன்ஸை வந்து இப்போ பாகிஸ்தான் மேலே IMF விதிச்சிருக்காங்க. இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு இரண்டாவது தவணையை வந்து நாங்கள் விடுவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் இதுக்கு ஒப்புக்கொள்றாங்களா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது, இப்போ கொஞ்ச நாளாவே இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய உளவாளிகள் எல்லாருமே இப்போ போலீஸ்கிட்ட பயங்கரமாக சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தராக அடுத்தடுத்து சிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபல யூடியூபரான jyoti malhotra அப்படிங்கிற பெண்மணியை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. இவங்க இந்தியாவில் இருந்துட்டு பாகிஸ்தானுக்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பாக நிறைய தகவல்களை பரப்புறதா வந்து குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. குறிப்பாக டெல்லியில இயங்கக்கூடிய பாகிஸ்தானுடைய தூதரகம் இருக்கும்ல, அதோட இவங்க வந்து கனெக்ஷன்ல இருக்காங்க, அது மூலமாக தான் இவங்க வந்து இந்த மாதிரியான உளவு செய்திகளை வந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் எழுந்து இவங்க இப்போ வந்து நீதிமன்ற காவலில் வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த jyoti malhotra அப்படிங்கிறவங்க வந்து டிராவல் வித் ஜோ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை வந்து ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த யூடியூப் சேனல்ல கிட்டத்தட்ட 3 லேக்ஸுக்கும் மேலே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு போய் டிராவல் vlog போடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டைம் பாகிஸ்தானுக்கு டிராவல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுமே வந்து விசாரணையில தெரிய வந்திருக்கு. இவங்களை தொடர்ந்து சஜாத் அப்படிங்கிறவரையும் பாகிஸ்தானுடைய உளவாளி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போலீசார் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து உத்தரப்பிரதேசம் ராம்பூரை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு தொழிலதிபர். இவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பாகிஸ்தானுக்கு வந்து பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி பயணம் செய்யும் போதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பா நிறைய விஷயங்களை வந்து ஈடுபட்டிருக்கிறாரு. குறிப்பா சொல்ல போனா அங்கிருந்து அழகு சாதன பொருட்கள், மசாலா பொருட்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அங்கிருந்து கடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. கடத்திட்டு வந்தது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இயங்கக்கூடிய ஐஎஸ்ஐயோட இவர் வந்து தொடர்புல இருந்திருக்கிறாரு. இங்கிருந்து அவருக்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பா நிறைய செய்திகளை, முக்கியமான செய்திகள் எல்லாத்தையுமே வந்து ஐஎஸ்ஐக்கு இவர் வந்து பகிர்ந்துட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ இவர் வந்து இப்போ போலீசாரால வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த விசாரணையில என்னென்னலாம் தெரிய வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஐஎஸ்ஐக்கு உதவி பண்ணது மட்டும் இல்லாம இந்தியாவில் இயங்குவாங்கல்ல ஐஎஸ்ஐ உறுப்பினர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து பணம் கொடுக்கறது, சிம் கார்டு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பா இவருக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் ஐஎஸ்ஐக்கு நீங்க உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பரிந்துரைச்சு அவங்களையுமே ஐஎஸ்ஐ உறுப்பினரா மாற்றுறதுக்கு நிறைய வேலைகள்ல வந்து ஈடுபட்டிருக்கிறாரு. அவங்களையுமே ஐஎஸ்ஐ உறுப்பினரா மாத்தி பாகிஸ்தானுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. அப்படி போனவங்க எல்லாத்துக்குமே வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐ தான் வந்து விசா வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சி தகவலுமே வெளியாகி இருக்கு. இந்த மாதிரி இப்ப சமீப காலமா கிட்டத்தட்ட 6 பேருக்கு மேல பாகிஸ்தானுக்கு உளவாளியா செயல்பட்ட குற்றச்சாட்டுக்காக இந்தியாவில் அரெஸ்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஆபரேஷன் கோஸ்ட் சிம் அப்படிங்கிற பேர்ல போலீசார் வந்து 22 நபர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து 948 சிம் கார்டுகளை வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு 22 பேருக்கிட்ட 948 சிம் இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நபர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பா வந்து நிறைய ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் வச்சு சிம்மை வாங்கி அதை இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு, ஆனால் அதோடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாகிஸ்தானுடைய நெட்வொர்க்கு கீழே வந்து இயங்க வச்சுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்களோட இந்த வேலையினால என்ன விஷயம் நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிநாட்டுல இருந்து நமக்கு ஏதாவது கால் வருதுன்னா நம்மளால ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இந்தியாவுடைய எண் வந்து 91 அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ 91 அப்படின்னு வந்தால் மட்டும்தான் அது இந்தியாவில இருந்து வருது, இல்லைன்னா வந்து அது வேற நாட்டில இருந்து வருதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இவங்க இப்படி பண்றது மூலமா பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க இந்தியாவுடைய ரெஜிஸ்டர் சிம்மை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க ஒரு வேளை நமக்கு கால் பண்ணாலும் 91 அப்படிங்கிற இந்தியாவுடைய குறியீட்டு எண்ணில இருந்து தான் வரும். ஸோ அதனால நம்மளால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. நம்மளும் வந்து இந்தியாவில இருந்து தான் யாரோ கால் பண்றாங்க அப்படின்னு போல நம்மளும் எடுத்து பேசுவோம். அப்படி ஒரு வேளை பேசுனா அது மூலமா சைபர் குற்றங்கள்ல இவங்க வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளுமே வந்து எழுந்திருக்கு.
ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து செயல்பட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஒவ்வொருத்தரா அடுத்தடுத்து அரெஸ்ட் பண்ற வேலைகளை போலீசார், அஸ்ஸாம் போலீசார் வந்து ரொம்ப தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியுமே வெளியாகி இருக்கு. ஸோ அதனால் நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, பாகிஸ்தான் இந்த மாதிரி சைபர் குற்றங்களில் வந்து ஈடுபட்டு இருக்கிறதுனால நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நிறுத்தம் அப்படிங்கிறது இப்போ அமலில் இருக்கு. அந்த வகையில் பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே நிறைய பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுத்தடுத்து முன் வச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளாலே பார்க்க முடியும். அதாவது இந்தியா நடத்தின தாக்குதலில் எங்களுடைய அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்துருக்காங்க, இந்தியா எங்களுடைய மசூதியை குறி வச்சு வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இந்தியா அனுப்புன ஏவுகணைகள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து முறியடிச்சிட்டோம், இந்தியாவை வந்து நாங்கள் தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாத கதையா நிறைய பொய் பிரச்சாரத்துல பாகிஸ்தான் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில நம்ம மத்திய அரசு இப்போ அது எல்லாத்தையுமே முறியடிக்கிற வேலையில ஈடுபட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு இப்போ 59 எம்பிக்களோட கூடிய 7 குழுக்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த 7 குழுக்களுடைய பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர்ல இந்தியா மேற்கொண்ட விஷயங்கள்லாம் எதுக்காக மேற்கொள்ளப்பட்டுச்சு, இந்தியாவுடைய வெற்றி என்ன, இந்தியா என்னென்ன பண்ணிருக்கு அப்படிங்கிறத ப்ரூஃபோட உலக நாடுகள் கிட்ட போயிட்டு உண்மையை விளக்கக்கூடிய வேலைகளில் தான் இந்த 7 குழுக்களுமே வந்து செயல்பட போறாங்க. குறிப்பா 32 நாடுகளுக்கு இவங்க போக போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 7 குழுக்கள்ல யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த 7 குழுக்கள் சொன்னேன் இல்லையா, இந்த 7 குழுக்கள்ல ஒரு குழுவை வந்து தமிழ்நாட்டுடைய டிஎம்கே எம்பி கனிமொழி அவங்க வந்து வழிநடத்த போறதா சொல்லியிருக்காங்க. அவங்கள தவிர்த்து வேற யாரெல்லாம் தலைமை வகிக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சசி தரூர், ரவிசங்கர் பிரசாத், சஞ்சய் குமார் ஜா, பைஜியாந்த் பாண்டா, சுப்ரியா சூல், ஸ்ரீகாந்த் ஏக்நாத் ஷிண்டே. இந்த 7 பேரோட தலைமையில 7 குழுக்கள் அப்படிங்கிறது நியமிக்கப்பட்டிருக்கு. இந்த 7 குழுக்களுமே வந்து அவங்களுக்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய நாடுகளுக்கு போய் இந்தியா பாகிஸ்தான் போர் பத்தியும் ஆபரேஷன் சிந்தூர் பத்தியும் விளக்க போறாங்க. பாகிஸ்தானுடைய பொய் பிரச்சாரத்துக்கு எதிராக வந்து உண்மை பிரச்சாரத்தை இந்தியாவில இருந்து இப்போ முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த 7 குழுக்கள்ல குறைஞ்சது 5ல இருந்து 6 எம்பிக்கள் வந்து ஒவ்வொரு குழுலையும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இவங்க எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போக போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கா, பிரிட்டன், கத்தார், UAE உள்ளிட்ட 32 நாடுகளுக்கு போக போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது வந்து மே 22ஆம் தேதி ஆரம்பிக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இந்த 7 குழுக்களுமே உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் பத்தியும் ஆபரேஷன் சிந்தூர் பத்தியும் விளக்க போறாங்க. இந்த செய்தியை அவர் வெளியிடும் போது கடினமான சூழ்நிலையில பாரதம் வந்து ஒன்றா நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. மத்திய அரசுடைய இந்த முன்னெடுப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம cauvery news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.